Greatest of all time GOAT Venkat Prabhu இயக்கத்தில் thalapathy vijay நடித்த இந்த goat படம் தமிழ் சினிமாவில் செப்டம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட 450 கோடி வந்து வசூலை வாரி குவித்தது. 1000 கோடி வசூல் அப்படின்னு எதிர்பார்த்து 500 கோடியே ரீச் பண்ணலையே அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் நம்ம பார்க்க தான் செய்கிறோம். எல்லாத்துக்கும் மேலே இந்த படம் வந்து இப்போ ஓடிடி ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போது இந்த படத்தில் வர மிக முக்கியமான பல விஷயங்கள் வந்து நாங்கள் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். நாங்கள் பண்ணவே முடியல, சேர்த்தவே முடியல இந்த டியூரேஷன் காரணமாக. முக்கால் மணி நேரத்தை வந்து நிச்சயமாக டைரக்டர்ஸ் கட்டாக நான் அப்படியே விடுவேன் venkat prabhu சொன்னார். ஆனால் அதையும் பண்ணலை. ஸோ இப்படி goat பற்றிய கசப்பான விஷயங்கள் தொடர்ந்து ரசிகர்களுக்கு ஊப்பை தர ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷம் கொடுத்துருக்கு. அது என்ன அப்படின்னா, நமக்கே தெரியும், ஹெச் வினோத் இயக்கத்தில் thalapathy vijay அவர்கள் நடிக்கக்கூடிய thalapathy 69 படத்தோட பூஜை வெகு பிரம்மாண்டமாக விமர்சையாக நடைபெற்றுச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ஹீரோயினா பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு, அதுக்கப்புறம் வந்து வில்லனா நம்ம பாபி தியோல் எல்லாருமே நடிக்கிறாங்களா, அவங்க எல்லாருமே இந்த நிகழ்ச்சியை கலந்துக்கிட்டாங்க. மிக முக்கியமாக இந்த நிகழ்ச்சியில் எல்லோருடைய கவனத்தையும் ஈர்த்தது என்ன அப்படின்னா vijay போட்டிருந்த அந்த மோதிரம். அதாவது என்ன அப்படின்னா goat அப்படின்னு பேர் வச்சிருக்கிற அந்த தங்க மோதிரம் தான் போட்டிருந்தாரு. ரொம்ப பெருசாக இருந்துச்சு. அதை வேற ஃபோட்டோகிற போஸ்ட் கொடுத்தாரு. இப்போ இந்த மோதிரம் நமக்கே தெரியும். இந்த மோதிரம் வந்து பார்த்தீங்கன்னா யார் போட்டாங்க அப்படின்னா தயாரிப்பாளர் சிவா வந்து பார்த்தீங்கன்னா goat படத்தில் ஒரு சின்ன கேரக்டரில் நடிச்சிருப்பார். ஸோ அதற்காகவும் இந்த படம் பிரம்மாண்டமான வெற்றி அடைந்ததற்காகவும் விஜய்க்கு வந்து நான் பரிசு தரேன் அப்படின்னு சொல்லி தான் இந்த goat படத்தோட அந்த மோதிரத்தை வந்து பரிசளிச்சிருக்காரு. ஸோ இந்த மோதிரம் தான் இப்போ பயங்கர வயலாயிட்டு இருக்கு. ஸோ thalapathy 69 அந்த படத்தோட பூஜையில் thalapathy 69 படத்தை பற்றி பேசுறதை விட அதற்கு முந்தைய படமான goat படத்தோட பேச்சு வந்துருச்சு அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம், எதிர்பார்க்காத விஷயம். ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.